வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் வதைப்படலத்தின் முதல் பாகம். தேவேந்திரனின் தேரில் ஏறிக்கொண்ட ராமரை வாழ்த்தி அனுமனின் தோளை மலர்கள் தூவி தேவர்கள் துதித்தார்கள். பின்பு அவர்கள், இந்த தேர் எழட்டும், எல்லோருடைய வலிமையையும் பெறட்டும், போர்க்களத்தில் இத்தேர் புகுவதால் இன்றே ராவணன் இறந்து விழட்டும், மன்னர் மன்னர் வெல்லட்டும், போர் அரக்கர்களின் மனைவியர்கள் விம்மி அழட்டும் என்று கூறி அறவரித்தார்கள். மறுகணம் தேர் போர்க்களத்தில் புகுந்தது. போர்க்களத்துக்கு வந்து சேர்ந்த ராவணன் தேரை ராமர் இருக்கும் இடத்துக்கு ஓட்டும்படி தனது பாகனுக்கு கட்டளையிட்டான். அப்போது தேவர்கள் ராமருக்கு தேர் கொடுத்ததால் அச்சம் நீங்கிய வானரர்கள் மீண்டும் போர்க்களத்துக்கு வந்தார்கள். மரங்களையும் கற்களையும் கொண்டு ராவணனுடைய சேனையை தாக்கினார்கள். அதனால் திசைகளுடனே உலக உருண்டை பிளந்து கொண்டதோ என்று சொல்லும்படியாக பெரும் ஒலி எழுந்தது. மற்றும் அவ்வொலியோடு போர் வீரர்கள் எழுப்பிய ஓசையும் ராவணனுடைய தேரின் ஓசையும் ராமருடைய தேரின் ஓசையும் கலந்து ஒலித்தன. அப்போது சக்கரவர்த்தி திருமகன் தேரோட்டியே, ராவணன் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்யட்டும், பிறகு நான் சொல்லும் போது தேரை விரைந்து ஓட்டுவாய், இப்போது விரையாதே என்று மாதலிக்கு கட்டளையிட்டார். ராமரின் கட்டளையை ஏற்ற மாதலி, வள்ளலே, உமது கருத்தையும் குதிரைகளின் எண்ணத்தையும் பகைவர்களின் மனத்தையும் கால நேரத்தையும் மேற்கொண்ட காரியத்தையும் ஆராய்ந்து அதற்கு தக்கவாறு என் தொழிலை செய்யாவிட்டால் நான் கற்றுள்ள தேரோட்டும் வித்தை மிக குற்றமுடையதாகும். இதனை நான் நன்கு உணர்வேன் என்று சொன்னான். குற்றமற்ற ராமபிரான் சரி, நல்லது என்றார். அதே சமயம் ராவணனை நோக்கிய மகோதரன், தேவேந்திரன் தேரிலே இதோ ராமன் ஏறி வந்திருக்கின்றான். எதிர் நிற்கும் உங்கள் இருவருக்கும் இப்போது போர் ஏற்பட்டுள்ளது. உங்கள் இரண்டு பேருக்கும் நடுவே நான் ஒரு சாட்சியாக நிற்பது குற்றமாகும். ஆகையால் நான் தனியே சென்று போரிட எனக்கு விடை தருவீர் என்று கேட்டான். ராவணன் அதற்கு, நான் இந்த ராமனை அழித்து விடுவேன், நீ லக்ஷ்மணனை தடுத்து நின்றாயானால் எனக்கு வெற்றியை தந்தவனாவாய் என்றான். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு மகோதரன் லக்ஷ்மணன் இருக்கும் இடத்தை நோக்கி புறப்பட்டான். அவன் அப்படி செல்கையில் நடுவிலே ராமருடைய வலிய தேர் குறுக்கிட்டது. அதை கண்ட மகோதரன் வெகுண்டெழுந்து தனது தேர்ச்சாரதியை பார்த்து, இந்த ராமனின் தேரை நமது தேரால் மோதி அழிப்பாய் என்று கட்டளையிட்டான். சாரதி உடனே பெருமையில் சிறந்த ராமனின் தோற்றத்தைக் கண்டால் ராவணனைப் போல கோடிக்கணக்கான ராவணர்கள் நெருங்கினாலும் இன்று இறந்து போவதன்றி உயிர் பிழைக்க மாட்டார்கள். ஆகவே நாம் இவனை அணுகாமல் அப்பால் செல்வதே நலமாகும் என்று மகோதரனுக்கு கூறினான்.
மகோதரன் அதை கேட்டு மிகவும் சினந்தான். அச்சினத்தோடு சாரதியை நோக்கி, அடா, எனது கட்டளைப்படி நடக்காத உன்னை தின்று விடுவேன். ஆனால் அப்படி செய்தால் சாரதியை தின்றான் என்ற பழி எனக்கு ஏற்படும் என்று கூறினான். சாரதி மேலும் மகோதரனுக்கு புத்தி சொல்ல விரும்பவில்லை. தேரை நேராக ராமரின் தேர் முன் செலுத்தினான். மகோதரனுக்கும் ராமருக்கும் போர் மூண்டது. மகோதரன் அவர் மேல் கொடிய கணைகளையும் ஆயுதங்களையும் ஏவினான். அனைத்தையும் ராமர் நொடியில் அழித்தார். பின்பு மகோதரனுடைய வில்லை ஒரு அம்பாலும், கவசத்தை ஒரு அம்பாலும், கைகளை ஒவ்வொரு அம்பாலும், தோள்களை ஒவ்வொரு அம்பாலும், கழுத்தை ஒரு அம்பாலும் ராமர் சிதைத்தான். மகோதரன் மாண்டு தரையிலே விழுந்தான். தனக்கு போரில் துணையாக வந்த மகோதரன் இறந்ததைக் கண்டு ராவணன் அதிர்ச்சி அடைந்தான். பெரும் துயரம் கொண்டான். மறு வினாடியே அவன் தன்னை சமாளித்துக் கொண்டு சாரதியிடம் ராமனை நோக்கி தேரை செலுத்து என்று ஆணையிட்டான். ராவணனுடைய தேர் ராமரை நெருங்குவதற்குள் தம்மை வந்து சூழ்ந்த அரக்கச் சேனையை ராமபிரான் தமது கணைகளினால் அழித்தார். அதே சமயம் ராவணனுடைய இடது பக்க தோள்கள் பத்தும் துடித்தன. உலகமெங்கும் குருதி மழை பொய்தது. வானத்தில் அதிர்ச்சியோடு கூடி இடித்த இடிகள் பெருமலைகள் பொடி பொடியாகச் சிதறும்படி ராவணனுடைய தேர்க்குதிரைகளும் நடுங்கின. அவனது கொடிய விற்களின் நாண்கள் அறுபட்டன. அவனுடைய நாவும் வாயும் உலர்ந்தன. அவன் அணிந்துள்ள மலர் மாலைகளும் புலால் நாற்றம் பெற்று வீசின. தேரிலே கட்டியுள்ள அவனுடைய வீணை கொடியின் மேல் கழுகுகளும் காகங்களும் நெருங்கி பறந்தன. அவனது குதிரைகளின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகிற்று. யானைகள் தமது வலிமையை இழந்தது போல செயலற்று நின்றன. தோன்றிய தீய சகுனங்களைக் கண்ட ராவணன் ஒரு சிறிதும் அஞ்சவில்லை. அதனை அவன் பொருட்படுத்தவும் இல்லை. அப்படி தீய சகுனங்கள் தோன்றிய போதிலும் ராவணன், மனிதனான ராமன் என்னை வென்று விடுவானோ என்று அலட்சியமாகத்தான் நினைத்தான். அந்நினைப்போடு தனது தேரை மேலும் வேகமாக ராமன் முன்பாக செலுத்தும்படி சாரதிக்கு கட்டளையிட்டான். அவ்வாறே தேரும் விரைந்தது. அதன் வேகத்தைக் கண்ட வானரர்கள் வழியெங்கும் யுகாந்த காலத்து கடல் பொங்கி வர விலகி நிற்கும் உலகைப் போல அஞ்சி விலகி நின்று வழிவிட்டார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.